அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஒரு செய்தி, அதாவது தேவராஜ் தூத்துக்குடி 50 வருடமா எக்ஸிகியூட்டிவா இருந்தார். ஏகப்பட்ட ஊழல்கள் செய்ததாக குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டு இருந்தபடினால் அந்த குற்றச்சாட்டின் பாக்கிதாரராக அறிவிக்கப்பட்டு என்ன செய்திருக்கிறாங்க, வாக்காளர் உரிமையை எடுத்து அது அவர் நீதிமன்றத்துக்கு அதை வழக்கு தொடுத்திருக்கிறார். அங்கு அவருடைய ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டாக ஜஸ்டிஸ் மதுரை பெஞ்சில் அது வெயிட்டிங்ல இருக்குது. இந்த நேரத்தில் இவர் என்ன செய்யறாரு, இவர் என்ன பண்றாங்க, ஓய்வு பெற்ற நீதிபதிகள் நம்முடைய CSI SYNOD Administrators என்ன பண்றாங்க, வேலூர் டைசிஸ்ல அந்த கமிட்டியில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில் இவரை ஒரு மெம்பராக போடுறாங்க. இதற்கு முந்தின காணொலியில் நான் தெரியப்படுத்தினேன். அதை நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதிக்கும் அனுப்பியிருந்தோம், அவர்களும் பார்த்திருக்கார்கள். இந்த நேரத்தில் சமூக சேவகி யார் அந்த அம்மா எமி சிஸ்டர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் போய் கொடுத்துருக்குறாங்க. கொடுத்து காரசாரமான வாக்குவாதங்கள்லாம் நடந்திருக்கிறது. அதன் விளைவாக அன்றே என்ன செய்திருக்கிறாங்க, அவரை அந்த எக்ஸிக்யூட்டிவ் அந்த கமிட்டியிலிருந்து அவரை நீக்கிவிட்டார்கள். இது ஒரு நல்ல செய்தி. அதாவது ஏற்கனவே ஊழல் செய்து பாக்கித்தாரா இருக்கிறாரு, அவர் ஏகப்பட்ட கான்ட்ராக்ட் செய்திருக்கிறாரு. அது மாத்திரமல்ல, தூத்துக்குடியில எஸ்டிகே ராஜர் வந்து இது ஐஎம்எஸ்க்கு தலைவராகவும் இவர் வந்து செக்ரட்டரியாகவும் இருக்கிறார். இப்படி பதவியிலே இருந்து கொண்டு கான்ட்ராக்டும் எடுத்துக்கொண்டு அதுல வர்ற லாபத்தை வைத்து கோடி கோடியாக சம்பாதித்திருக்கிறார்கள். இதுதான் தொழிலாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை எப்படியோ உள்ளே நுழைத்து விட்டார்கள். ஜட்ஜும் அதை பார்த்தும் பாராமல் அவர் போட்டு விட்டார். ஏனென்றால் அவருக்கு எல்லாருமே புதிது. உள்ளே இருக்கிற யாரு, மார்டின் அண்ட் ஜெயா, இவர்கள் தான் பழைய ஊழல்வாதிகள். இவர்கள் காலத்தில் உள்ள எல்லா அட்டூழியங்களும் நடந்திருக்கிறது. விசேஷமாக சுனாமி பேரலையின் மூலம் வரக்கூடிய நிதி, வெளிநாட்டிலிருந்து வந்த நிதி, ஆனந்தாசிர் ஐயர் அவர்கள் அதை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இங்கு அதை தவறாக அதை அவர்களுக்கென்று பாக்கெட்டில் வைத்துக் கொண்டபடினால் பிரச்சனை பெரிதாகி அது பெரிய வழக்கு வரைக்கும் சென்று நம்முடைய CSI செனாடுடைய FCRA முடக்கப்பட்டு விட்டது. இதற்கு காரணம் மார்டின் ஜெயா. இப்படிப்பட்ட கயவர்களை இந்த ஓய்வு பெற்ற நீதிபதிகள் கையில் வைத்துக் கொண்டு எப்படி நியாய தர்மம் செய்ய முடியும்? அதற்கு கேட்டால் அவர்கள் சொல்றார்கள், எங்களுக்கு யாருமே தெரியாது, இவர்கள் தான் அலுவலகத்தில் முக்கியமானவர்கள், ஆகவே இவர்களை வைத்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி. அப்போ அலுவலகத்தில் எத்தனையோ ஸ்டாஃப் இன்னும் இருக்கிறாங்க, அவர்களை கைக்குள்ள வைங்க. இவங்க இரண்டு பேரும் பழைய ஜெனரல் செக்ரட்டரிக்கு கைக்கூலிகள், எல்லா களவுகளிலும் கொள்ளைகளிலும் பங்காளிகள். ஆகவே இவர்களை வைத்துக் கொண்டு எந்த நியாய தர்மத்தையும் பார்க்க முடியாது. அது மாத்திரமல்ல, இப்பொழுது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி எழுப்பியிருக்கிறது. தூத்துக்குடியில பேராயர் தேர்தல் நடக்க போகிறது. சென்னையில நடந்து விட்டாச்சு, 2 ஸ்டேஜ் நடந்துட்டு கன்னியாகுமரியில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த 3 பேராயர்களையும் கான்செக்ரேஷன் பண்றதுக்கு யார்? அப்போ நார்த் இந்தியா சிஎன்ஐல இருந்து கூட்டிட்டு வர போறாங்களான்னு தெரியல. ஜட்ஜஸ் பண்ண முடியாது. இப்ப இவர்கள்லாம் செய்த பிறகுதான் ஜட்ஜஸ் வந்து என்ன செய்ய முடியும்? செனாடு எலெக்ஷனை நடத்த முடியும், மாடரேட்டர் எலெக்ஷன் நடத்த முடியும். அப்போ இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட மாதங்கள் 4 மாதங்கள். அதுல கிட்டத்தட்ட ஒரு மாதம் முடிந்து விட்டது. ஒரு மாதத்துக்கு 10 லட்சம் ரூபாய் பிளஸ் டிஏ. அப்படி இருக்கும்போது இன்னும் 3 மாதத்துக்குள்ள எப்படி இவர்களால் முடிக்க முடியும்? இன்னும் 5% வேலை கூட செய்து முடிக்கப்படவில்லை. ஆகவே இதையும் ஒரு பெரிய கேள்விக்குறி இப்பொழுது எழும்பியிருக்கிறது. இது என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறோம். நீதிமன்றத்துக்கு தான் செல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படியே இவர்கள் இன்னும் 2 வருடம் கொண்டு போய்விட்டால் நமக்குரிய பணமும் டயசிஸ் ஃபண்டும் காலியாகிவிடும். ஏனென்றால் ஒருவருக்கு 10 லட்சம், ஒருவருக்கு 10 லட்சம், ஒருவருக்கு 5 லட்சம், 25 லட்சம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போடும்போது அதற்கு 3 லட்சம் 5 லட்சம் என்று கொடுக்க சொல்வார்கள். இப்படியே இழுத்து செல்லக்கூடாது. நாங்கள் இந்த ஓய்வு பெற்ற நீதிபதி பாலசுப்ரமணியன் சாருக்கு சொல்றது என்னவென்றால், ஒவ்வொரு திருமண்டலத்திலும் ஒரு நடுவராக இருப்பாங்க. அதாவது எந்த அணியும் சாராதவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, 80% மேல இருக்கிறாங்க. இவர்களில் நல்லவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து, அதாவது உயர்ந்த பதவியிலிருந்து ஓய்வு பெற்றவர்களை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். மருத்துவராக இருக்கலாம், இல்லை காலேஜ் ப்ரொஃபஸர்ஸாக இருக்கலாம், பிரின்சிபால்ஸாக இருக்கலாம். இப்படிப்பட்டவர்கள் தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தாரோம். தூத்துக்குடிக்கு இப்படிப்பட்ட தகவல் தாரோம், எந்த அணியும் சாராதவர்கள். அதே போல அப்படி ஒவ்வொரு பகுதி நீங்க அப்படி செஞ்சால்தான் நன்றாக நிர்வாகம் நடக்கும். ரெண்டாவது, இது வந்து ஆன்மீக பணி. இது வந்து ஒரு கமர்ஷியல் நிறுவனம் கிடையாது. ஆன்மீக பணியும் இணைந்து செயல்படுகிறது. ஒரு பக்கம் பள்ளிக்கூடம், இது ஆஸ்பத்திரி, இந்த மாதிரி சமூக சேவை இருக்கிறது. இன்னொரு பக்கம் ஆன்மீகம் தான் அதிகம். அப்படிங்கும்போது இந்த இந்து சமயத்தை சேர்ந்த அந்த ஓய்வு பெற்ற நீதிபதிகளால் என்ன செய்ய முடியும்? மூவரும் இந்து சமயத்தை சேர்ந்தவர்கள். இவர்களால் ஆன்மீக பணியில் இவர்களுக்கு என்ன தெரியும்? நம்முடைய CSIயில் உள்ள ஆன்மீக நிர்வாகத்தை குறித்து இவருக்கு என்ன தெரியும்? அந்த சட்ட புத்தகத்தை படித்தால் தான் முடியும். அதுவும் ஒரே நாளில் அவ்வளவு சட்டத்தையும் அவர் படித்துக் கொள்ள முடியாது. ஆகவே இவையெல்லாம் ஒரு கேள்விக்குறி எழும்புகிறது. ஓய்வு பெற்ற நீதிபதிகளை அந்தந்த மாவட்டத்திற்கு அவர்கள் போட வேண்டும். இப்ப அந்த பாலசுப்ரமணியன் சாருக்கு நாங்கள் சொல்றோம், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் கிறிஸ்தவ நீதிபதிகள், CSI சார்ந்த நீதிபதிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த லிஸ்ட் நீங்கள் தேர்ந்தெடுத்து அவர்களை ஒவ்வொரு மாவட்டத்திற்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் தலைவராக நீங்கள் போடுங்க. இல்லை என்றால் நிர்வாக சீர்கேடு முன்பு இருந்ததை காட்டிலும் அதிகமாக ஏற்பட்டுவிடும். இந்த 4 மாதம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 4 மாதம் ஒரு மாதம் நிறைவடைந்து விட்டது. துரிதமாக உங்கள் வேலைகளை நீங்கள் செய்ய உங்களை நாங்கள் அறைகூவல் எடுக்கிறோம். இல்லை என்றால் நாங்கள் மறுபடியும் நீதிமன்றத்திற்கு தான் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆகவே நான் கொடுத்த 5 புகார்களுக்கு இன்று வரை பதில் வரவில்லை. இதற்கு அவர் என்ன சொல்ல போகிறார் தெரியல. முதல்ல காணும் என்று சொன்னார். திரும்ப அவர் வந்து எடுத்துக்கொண்டு கொடுத்தார். யாரு?
டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு. அதற்கப்புறம் இப்பொழுது எனக்கு இவ்வளவு பக்கங்கள் இருக்கிறது, ஓரிரு நாட்களில் உங்களுக்கு நான் பதில் கொடுக்கின்றேன், இந்த வரைக்கும் பதில் வரவில்லை. இப்படி நிர்வாக சரியாக ஒரு ஜட்ஜி லீவுக்கு டூர் போட்டு போயிட்டார் வெளிநாட்டுக்கு. இப்ப அவர் வெளிநாட்டில் இருந்தாலும் அவருக்கு 10 லட்சம் நாம் கொடுத்தான் ஆக வேண்டும். 10 லட்சம் என்பது நம்முடைய காணிக்கை பணம், நம்முடைய சொந்த பணம், இதை தான் நாம் கொடுக்கிறோம். ஆகவே இந்த குளறுபாடுகள் எல்லாம் நீக்குவதற்கு நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். திருச்சபையை மீட்டெடுக்க வேண்டும், ஆன்மீகத்தில் தழைத்து ஓங்க வேண்டும், ஊழல் பெருச்சாளிகள் 100க்கு 100 அளிக்க வேண்டும். பதவிக்காக என்ன காரியத்தை செய்யக்கூடியவர்களை இந்த தேர்தலில் நாம் புறக்கணிக்க வேண்டும். தூத்துக்குடியா இருக்கட்டும், திருநெல்வேலியா இருக்கட்டும், இந்த பதவிக்காகவே போராடி கொண்டிருக்கிறவர்கள் இவர்கள் எல்லா கயவர்களையும் கையில் வைத்துக் கொண்டுதான் அந்த பதவி ஆசனத்தை உட்கார்வார்கள். ஆகவே இவையெல்லாம் மாற்றுவதற்காக மார்ட்டின் லூத்தர் போல கர்த்தரை எழுப்பியிருக்கிறார். ரேனியஸ் ஐயர் அவர்களுடைய இடத்தை நிரப்புவதற்காகவும் கிளாரிந்தா அம்மையாருடைய இடத்தை நிரப்புவதற்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன். நாம் யாவரும் ஒன்றுபடுவோம். எல்லா பகுதிகளுக்கும் நான் வந்து சென்று கொண்டிருக்கிறேன். தூத்துக்குடி விசேஷமாக திருநெல்வேலி இரண்டும் என் கண்கள். இந்த TDTA நம் முன்மாதிரியான திருச்சபையாய் நாம் கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய இதயத்தின் ஆழத்தில் உள்ளது. நான் 1912 அந்த திருச்சபையில் வாரிசாக நான் வந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். திருச்சபை பிள்ளைகள் அவேர்னஸ் இருங்க. உங்க வீட்டு சொத்து, உங்க ப்ராப்பர்ட்டி, அதை நீங்க கண்ணும் கருத்துமாய் கவனிங்கள். நீங்க கேள்வி கேட்பதற்கு உரிமை இருக்கிறது. அடிமட்ட தொண்டர்ல இருந்து கேள்வி கேட்பதற்கு உரிமை இருக்கிறது. உங்களுடைய குறைகளை நீங்கள் நீதிபதி அவர்களிடம் புகார் மனுவாக எழுத்துப்பூர்வமாக கொடுங்க. அவர் எழுத்துப்பூர்வமாக பதில் தருவார். ஆகவே ஒரு பெரிய மாற்றம். இந்த தேவராஜ் அவர் நீக்கப்பட்டு விட்டார். இது ஒரு பெரிய காரியம். இது ஒரு மைல்கல். இன்னும் அநேகரை நீக்க வேண்டியது. நம்முடைய திருநெல்வேலியில் உள்ளவர் சத்யானந்தா, ஆர்தர் சத்யானந்தா, அவரை பற்றி நிறைய புகார்கள் வந்திருக்கிறது. அதையும் கொடுத்திருக்கிறோம். அவரும் நீக்கப்படுவார். இப்படி யார் யாருக்கு உங்களுக்கு தெரிகிறதோ இதை நீங்கள் நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி அட்மினிஸ்ட்ரேட்டருக்கு எழுத்துப்பூர்வமாக நீங்கள் தெரியப்படுத்துங்கள். அவர் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பார். God bless you.